வணக்கம் தமிழா, இன்னைக்கு ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB வந்துட்டு ஒரு முக்கியமான பத்திரிகை செய்தியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பத்திரிகை செய்தியில என்ன இருக்கு அப்படின்னா, காலேஜ் TRB என்று சொல்லப்படக்கூடிய உதவி பேராசிரியர் கல்லூரிகள்ல உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போறோம். TRB வந்து பத்திரிகை செய்தி அபிஷியலா TRB வெப்சைட்ல அப்டேட் பண்ணியிருக்காங்க. TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு கல்வியியல் கல்லூரிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான, அதாவது காலேஜ் TRB என்று சொல்லப்படக்கூடிய உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிவிக்கை எண் 2/2024 14/3/2024 அன்று வெளியிடப்பட்டது. அப்ப இதன்படி பார்த்தீங்கன்னா, இந்த நேரடி நியமனத்துக்கான போட்டித் தேர்வு, அதாவது உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு 4/8, அதாவது ஆகஸ்ட் 4ஆம் தேதி, ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெற இருந்த நிலையில இந்த தேதியை வந்துட்டு நிர்வாக காரணங்களினால் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதாவது இந்த காலேஜ் TRB என்று சொல்லப்படக்கூடிய உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க எல்லாரும். அது நோட்டிபிகேஷன் கொடுத்திருந்தாங்க மார்ச் 14. எப்ப இதுக்கான போட்டித் தேர்வு நடைபெற இருந்தது அப்படின்னா 4/8/2022 ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெற இருந்துச்சு. அந்த போட்டித் தேர்வுக்கான தேதி ஆகஸ்ட் 4ஆம் தேதி வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா நிர்வாக காரணம். அப்ப இதுக்கான அபிஷியல் டேட் எப்ப வரும் அப்படின்னா, இதுக்கான போட்டித் தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும். அபிஷியலா TRB வெப்சைட்ல பின்னர் அறிவிக்கப்படும் போட்டிருக்காங்க. அப்ப காலேஜ் TRB, ஏன்னா இதுக்கு நிறைய காரணங்கள். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா TN set Manonmaniam Sundaranar university தான் கனெக்ட் பண்ண, அவங்களும் இன்னும் டேட் சொல்லாம இருக்காங்க. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் அது நடக்கணும், அது மேக்ஸிமம் அதனால கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் இது கூட டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுவே இன்னும் அபிஷியல் நமக்கு இன்னும் டேட் சொல்லலை. இந்த இதுவும் நமக்கு அபிஷியலா இந்த காலேஜ் TRB என்று சொல்லப்படக்கூடிய உதவி பேராசிரியர் பணியிடங்கள் போட்டித் தேர்வு, இதற்கான போட்டித் தேர்வு நடைபெறும் தேதி TRB வெப்சைட்ல அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. அதுக்கான தேதி பின்னர் அறிவிப்போம் சொல்லியிருக்காங்க. இது இன்று வந்த ஜூலை 22 வந்த ஒரு TRB உடைய பத்திரிகை செய்தி தான். ஓகேங்களா, இந்த தகவலை உங்களுடைய காலேஜ் TRB போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்க. Thank you.